என்னும் வேடத்தில் அற்புதமான நடிப்பை கொடுத்திருந்தார். ரஜினியே இவரை அழைத்து பாராட்டினார். அதன் பின் குணச்சித்திரம், காமெடி கலந்த வில்லன் என பல வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது தன் வாழ்க்கையில் நடந்த பல சோக சம்பவங்களை பகிர்ந்து கொண்டார். இப்போது தொடர்ந்து சினிமாவில் நடித்து வருகிறார். இந்நிலையில் ஊடகங்கள் ஒன்றில் பேசிய சரவணன், ரெண்டு படம் தயாரித்தேன், அதனால் மூணு கோடி மதிப்பில் இருந்த என்னோட எல்லா சொத்துக்களையும் இழந்துட்டேன். போட்டுக்க துணி கூட இல்லை. என் அண்ணன் தம்பிங்க என்னோட ட்ரெஸ்ஸை கூட தூக்கிட்டு ஓடிட்டானுங்க. நான் நிர்வாணமாக ஆக்கப்பட்டேன், நடு ரோட்டில் நின்னேன். இப்போ திரும்பி வந்திருக்கேன் என்றால் அது கடவுளோட அருள்தான் என பேசியிருக்கிறார். பெரிய விஷயம் இல்லைங்க. நம்பிக்கையும் போராட்டமும் இருந்தால் யாருனாலும் எப்போனாலும் ஜெயிக்கலாங்கிறதுக்கு தாங்க இந்த சரவணன் சாரோட ஒரு வாழ்க்கை. ஸோ இது போல் மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.